எல்லாமல்ல எங்கள் ஊர் செவ்வாய்ப்பட்டியில் எழுந்து அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ பத்திரகாளி அம்மனுடைய அருளாசியோடு இப்படிப்பட்ட ஜாதகங்களை இணைக்கலாமா அப்படிங்கிறான் தலைப்பு. அதாவது ஒரு இரண்டு ஜாதகத்துக்கு பொருத்தம் பார்க்கும்போது நான் முன்னாலே சொல்லிட்டேன், இரண்டு பேருடைய பிறந்த தேதி நேர இடத்தை வாங்கி ரெண்டு முறை வாக்கிய முறை திருக்கணித முறை இருக்குது. ரெண்டு முறையில் ஏதாவது ஒரு முறையில் பார்க்கணும். கட்டாயம் என்னை பொறுத்த வரைக்கும் திருக்கணித முறையில் பார்த்தா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு கிரகம் சேர்ந்திருக்கிறதா அல்லது பார்க்குறதா அப்படிங்கிறத டிகிரி அடிப்படையில் முடிவு செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளில் துல்லியமாக பலன் எடுப்பதற்கு திருக்கணித முறை உதவுகிறது. சில பேர் வாக்கிய முறையில் விருப்பப்பட்டால் வாக்கிய முறைகளையும் பார்த்து சொல்கிறோம். ஏன்னா நம்ம வந்து பலன் சொல்கிறது அப்படிங்கிறது வந்து ஒன்று தான், கணித முறை தான் வேறு. இதில் துல்லியமான கணிதங்கிறது திருக்கணித முறை. அப்போ அது மாதிரி டைம் முக்கியம். இப்போ என்னடா வந்து அந்த ரெண்டு ஜாதகங்களை இணைக்கலாமா அப்படிங்கிறப்ப பார்த்தா 13க்கு 9 பொருத்தம் இருக்குது. இவங்களை வந்து இல்லற வாழ்க்கையில் இணைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி தான் நம்மள்கிட்ட கேட்க வர்றாங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம அவங்களுக்கு பதில் கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம். அப்போ கணிச்சு பார்த்தா நட்சத்திர அடிப்படையில் 9 பொருத்தங்கள். ஆனால் கட்ட அடிப்படையில் பார்க்கும் பொழுது இரண்டு பேருக்கும் ஏகதசை வருது. ஏகதசைனா ராகு தசையே, ரெண்டு பேருக்கும் ஏகதசைங்கிறப்ப ராகு தசையே நடக்கிறது. இப்போ அதில் பார்க்குறப்ப பையனுடைய ஜாதகம் அப்படிங்கிறப்ப மீன லக்கணமாக வந்து லக்கணத்தில் கேது, களத்திரஸ்தானமான 7ஆம் இடத்துல சுக்கிரன் நீசமாகி ராகுவோடு சேர்ந்திருக்காரு. ஓகேங்களா? இப்போ இந்த 7ஆம் இடத்து அதிபதியான புதன் 9ஆம் இடத்துல திரிகோணத்துல இருந்து சனியுடைய 10ஆம் பார்வை, அதாவது கும்ப வீட்டிலேருந்து சனி, கும்ப வீட்டில் சனி இருக்காரு. கும்ப வீட்டில் உள்ள சனியானது தனது 10ஆம் பார்வையால் லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதியை களத்திர ஸ்தானாதிபதியை பார்த்துடுறாங்க. அப்போ களத்திர ஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு ரெண்டும் இணைஞ்சிருக்கு. ஆனால் சுக்கிரன் நீசம். அப்போ 7ஆம் இடம் நல்லா கெட்டு போச்சு பாருங்க. 7ஆம் இடத்துல ராகு இருக்கு. 7ஆம் இட அதிபதி புதனும் செவ்வாயோட பகை வீட்டில் ஏறி சனியுடைய 10ஆம் பார்வையால் பார்க்கப்படுறாங்க. தாம்பத்திய சுகத்தை தரக்கூடிய சுக்கிரனும் நீசமாயினா கூட ஒரு மனைவி, அதோட ராகு இணைஞ்சிருக்கிறப்ப ஒரு அதிகமான பாவத்துவமான அமைப்பு. இது போன்ற அமைப்புகளில் அந்த ஜாதகம் இருக்குது. அதுக்கு அடுத்தபடி அந்த சனியுடைய 3வது பார்வை அப்படிங்கிறப்ப லக்கணத்துக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்திலையும் விழுது. அப்போ லக்கணத்தில் கேது, 7ல் ராகு, 2ஆம் இடத்த குடும்பஸ்தானத்தில் சனி. இந்த சனி அப்படின்னா சிம்ம ராசி, சந்திரனோட இங்கே செவ்வாய் சேர்ந்துருக்கு. இதில் ஒரு இவருக்கு வந்து திருமணம் நடக்கும், இப்படி அமைப்பில் திருமணம் நடக்குமான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தனுசு லக்கணத்திலிருந்து, அதாவது தனுசு வீட்டிலேருந்து குரு தனது 9வது பார்வையால் சந்திரனையும் செவ்வாயும் பார்த்துட்றாங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் மட்டும்தான் அதில் இருக்குது. இப்போ இருப்பினும் இங்கே ராகு தசையே நடக்கிறதுனாலையும் ராகு 7ஆம் இடத்துலேருந்து நீசம் பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்து இருக்குது. அந்த வீட்டோட அதிபதி புதன் சனியால் பார்க்கப்படுகிறது. குடும்பஸ்தானத்தை செவ்வாய் பார்த்த சனி அங்கே ரெண்டாம் இடமா பார்வை, மூணாம் பார்வையாக பார்க்குது. தனது 10ஆம் பார்வையால் ஏழாம் இட அதிபதி புதனையும் பார்க்கிற அமைப்புகளில் இங்கே இருக்குது. இது போன்ற அமைப்பில் இந்த பெண்ணு இந்த பையனுக்கு ராகு தசையை சுயபுத்தி நடக்குது. ராகு தசையில் ராகு புத்தியே சுயபுத்தியாக இருக்கிறது. அப்போ பொருத்தம் பார்க்கக்கூடிய அந்த பெண்ணோட ஜாதகத்தில் பார்க்குறப்ப அவங்க ரிஷப லக்கணம், சந்திரன் ரிஷப லக்கணம், ரிஷப ராசியே, சந்திரன் சுக்கிரன் சனி ராகு, அங்கே ஏழாம் இடத்துல கேது, 8ல் செவ்வாய். அப்போ ராசி லக்கணத்துக்கு ரெண்டு வகையிலையும் லக்கணத்துலையும் ராசிலையும் ராகு, 7ல் கேது. அடுத்தபடியாக அங்கே ஏழாம் இட அதிபதி போய் 8ல் மறைகிறாரு. அப்போ 8ல் இருந்து மாங்கல்யஸ்தானமான 8ஆம் இடத்துல பாவக்கிரகமான செவ்வாய் இருந்து அங்கேயிருந்து சமசப்த பார்வையாக 2ஆம் இடத்தையே பார்க்கிறது. அப்போ இங்கே லக்கணத்தில் ராகு சனியோடு இணைஞ்சிருக்கு. அதுலேயும் குறிப்பாக சனியோடு இருந்து அதிக பாவத்துவமாக இருந்து அந்த பெண்ணுக்கு ராகு திசையில் புதன் புத்தி அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கு. அப்போ இரண்டு பேருக்கும் ஏகதசையாக ராகு திசையே வருது. அந்த பொண்ணுக்கு லக்கணத்தில் ராகு சனியோடு இணைந்திருக்க ராகு, பையனுக்கு வந்து 7ஆம் இடத்துல சுக்கிரனோட நீசம் பெற்ற சுக்கிரனோட ராகு இணைஞ்சிருக்கு. 7ஆம் இட அதிபதி புதன் சனியால் பார்க்கப்படுகிறது. இங்கே தசா அடிப்படையில் பார்க்குறப்ப ஏகதசையாக வந்து ராகு வந்து கணவன் மனைவி ஸ்தானத்தில் அங்கேயே இருந்து இங்கே பெண்ணுக்கு லக்கணத்தில் இருந்து இது மாதிரி பெண்ணோட ஜாதகத்திலையும் ராசி லக்கணத்துக்கு 1 2 7 8ஆம் இடம் அங்கே கெட்டுப்போன நிலைகளில் இவங்களுக்கு இடையிலே விவாகம் செய்கிறது நல்லது அல்ல, உகந்தது அல்ல அப்படிங்கிறத நம்ம சொல்லி அனுப்புகிறோம். இது வந்து நம்மள்ட்ட கன்சல்டிங் வரும்பொழுது நட்சத்திர அடிப்படையில் மட்டும் பொருத்தத்தை பார்க்குறவங்க என்ன பண்ணிடுவாங்க, நிச்சயம் அது பொருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி சில பரிகாரங்களை செய்வாங்க. மாங்கல்யத்தை கொண்டு அம்பாளுக்கு போடுறது, அல்லது திருநாகேஸ்வரம் பேரையூரில் போய் நாகப்படம் வெள்ளியில் நாகப்படம் அடித்து வச்சு பரிகாரம் பண்ணி திருமணம் செஞ்சுக்கோங்க அப்படின்னு வேற சொல்லிடுவாங்க. இதில் பையனுக்கு இன்னும் கூடுதலாக சொல்லும்போது பையனுக்கு வந்து ராகு தசை ராகு புத்தி நடக்கிறது இல்லாமையும் சிம்ம ராசியாக இருக்கிறனால இப்போ கண்டச்சனி, அடுத்து திருமணம் ஆன அடுத்த ஒரு வருஷம் 1.25 வருஷத்தில் அஷ்டமச்சனியும் அங்கே வர இருக்கிறது. பெண்ணுக்கு வந்து ரிஷபராசியாக இருக்கிறப்ப ஜென்மத்தில் குரு வர்றாரு. ஜென்மத்தில் குரு வரும்போது ராமர் வனத்துக்கு போனார் அப்படிங்கிற ஒரு பொது பலனாக இருந்தாலும் அங்கேயுமே அந்த குரு பெயர்ச்சி சிறப்பாக அந்த பெண்ணுக்கும் அங்கே இல்லை. இது போன்ற அமைப்புகளில் தசாபுத்தி கோச்சார பலன்களை பார்க்குறப்பவும் ஏகதசையாக இருக்கிறதுனாலையும் இவர்களுக்கு இடையே விவாகம் செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்லி அனுப்பணும். இதை வந்து முறையாக நம்மள்கிட்ட இது மாதிரி கன்சல்ட் பண்ணுறப்ப நம்ம ரெண்டு ஜாதக கட்டங்களை ஆராய்ந்து 1 2 7 8 ராசி லக்கணத்துக்கு 1 2 7 8ஆம் இடம். அடுத்து தாம்பத்திய சுகத்தை தரக்கூடிய சுக்கிரன் இங்கே பையனுக்கு பார்க்குறப்ப நீசம், ராகுவோடு வேறு இணைஞ்சிருக்கு.
இது போன்ற அமைப்புகளில் இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேரோட இணைக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் அந்த பையனுக்கு எப்படின்னா தனுசு வீட்டில் குரு அங்கே இருக்குது, அது லக்கணத்துக்கு 10, மீன வீட்டில் லக்கணமாக இருந்து 10ஆம் இடத்துல அங்கே குரு இருக்கார். குரு இருந்தாலும் அது கேந்திராதிபத்திய தோஷத்தையும் வேறு பெற்றிருக்கார். அந்த குரு பகவான் கேந்திராதிபத்திய தோஷமும் அங்கே பெற்றிருக்கிறது. அப்படிங்கிற அமைப்புகளில் இப்போ ரெண்டு ஜாதக கட்டத்தையும் அலசி ஆராய்ந்து கட்டம் வந்து போட விரும்பலை. ஏன்னா அவங்க விரும்பாதனால நான் அதை போடலை. ஓகேங்களா? அதனால வந்து நம்ம வந்து பொருத்தம் இல்லைங்கிறத சொல்லி வச்சோம். இதுபோல் எப்பவுமே நீங்கள் ஜாதகத்தில் கட்ட அடிப்படையில் தசாபுத்தி அடிப்படையில் அலசி ஆராய்ஞ்சு திருமணம் செய்கிறது தான் நல்லது அப்படிங்கிறத விளக்குறதுக்காக தான் இந்த முக்கியமான சில குறிப்புகளோடு மட்டும் உங்களுக்கு வெளிப்படையாக ரெண்டு பேருடைய ஜாதகத்தையோ பிறந்த தேதி நேரத்தை குறிப்பிடாமல் உங்களுக்கு விளக்கம் தந்தேன். ஓகேங்களா? நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நான் ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் போன்ற தகவல்களை என்னுடைய WhatsApp number, cell number, Google Pay number எல்லாமே 9715189647, 9715189647 அப்படிங்கிற எண்ணுக்கு உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடத்தை தரும் பொழுது இந்த ஜாதகத்தை அலசி ஆராய்ந்து ஃபோன் வழியாகவே ஜாதகம் பலன் தருவோம். நீங்கள் வீடியோ காலில் பார்க்கலாம், கேட்கலாம், அல்லது வாய்ஸ் மெசேஜில் கேட்டுக்கலாம், அல்லது ஃபோன் வழியாகவே பலன் கேட்டுக்கலாம். இதுக்கு வந்து நீ கட்டணமாக கூகுள் பேயில் நான் சொல்லக்கூடிய வாட்ஸ்அப்பில் தகவலை தந்தாக்க நான் சொல்லக்கூடிய கட்டணத்தை கூகுள் பேயில் செலுத்தி நீங்கள் ஃபோன் வழியாகவே ஜாதக பலன், திருமண பொருத்தம் போன்ற விஷயங்களை பெறலாம். மேலும் இறையருளால் என்னால் எழுதப்பட்ட சோதிட புதையல் அப்படிங்கிற புத்தகத்தோட விலை வந்து 965 ரூபாய், 869 பக்கம், குவாலிட்டியான பேப்பரில் தயாரிக்கப்பட்டது. தமிழ்நாட்டுக்குள்ளே கொரியர் வந்து 70 ரூபா. நீங்கள் வந்து ஜிபேயில் செலுத்தி நீங்கள் அட்ரஸ் தந்தீங்கன்னா புத்தகத்தை வீட்டுக்கே அனுப்பி வைக்கப்படும். நன்றி, வணக்கம். சந்திப்போம்.